கள் இறக்குவது மட்டும் இல்லைங்க, தென்னை விவசாயிகள் பார்த்தீங்கன்னு சொன்னா குறிப்பாக வாடல் நோய், நான் வந்து அந்த பகுதியை சேர்ந்தவங்கிறதால சொல்றேன். கேரளாவோட வாடல் நோய் காரணமாக லட்சக்கணக்கான ஏக்கரில் குறிப்பாக பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, திருப்பூர், கோயம்புத்தூர் பகுதி விவசாயிகள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த வாடல் நோய் வந்து கிட்டத்தட்ட 4-5 வருஷமா இருக்கு. இதற்கு காரணம் என்ன? இதற்கு தீர்வு கண்டுபிடிச்சு அந்த விவசாயிகளுக்கு கொடுக்கணுங்கிறது எதுவும் இல்ல. இந்த பட்ஜெட்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ஒதுக்கிட்டு வேலை முடிஞ்சதுன்னு பாக்குறாங்க. தீர்வு என்னங்க? அந்த விவசாயிகள் இன்னைக்கு மரத்தை வெட்டிட்டு இருக்கிறாங்க, தென்னை மர விவசாயிகள். ரெண்டாவது நீண்ட நாள் கோரிக்கை விவசாயிகளோடது, ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் கொடுக்க வேண்டும். தேங்காய் எண்ணெய் தமிழ்நாட்டுல, கேரளாவில் இங்க இருக்கிற பகுதி மக்கள் தான் அதிகமா பயன்படுத்தக்கூடிய எண்ணெய். இத மாநில அரசு ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எண்ணெய்க்கு இங்க வந்து மானியத்தை கொடுத்து இறக்குமதி பண்றாங்களே, நம்ம விவசாயிகளை காப்பாத்துறதுக்காக இப்ப கூட கொள்முதல் செய்யப்பட்ட தேங்காய் கொப்பரைகள் மத்திய அரசோடத்தோட நாஃபெட்ல இருக்கு. அதை வந்து கொள்முதல் செய்யப்பட்ட விலையிலிருந்து அதே விலைக்கு கேட்டா கூட மத்திய அரசு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வாங்கி உடனடியா நம்ம கிட்ட தான் அதிகமா அரவை மில்கள் இருக்கு. காங்கயம் பகுதி, தாராபுரம் பகுதியில நிறைய மில்லு நம்ம கிட்ட தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அதை உடனடியா எண்ணெயா மாத்தி ரேஷன் கடையில கொடுக்கறது ரொம்ப சுலபமான வேலை. இத வந்து இன்றைய முதல்வர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது பேசினார், அறிக்கை கொடுத்திருக்காரு. ஆனா அதை பத்தி எதுவும் தென்னை விவசாயிகளுக்கு இங்க இல்ல. நன்றி, இந்த கேள்வி கேட்டது நன்றிங்க. கரும்பு விவசாயிகளுடைய பிரச்சனை தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே ஒரு நீர் பற்றாக்குறை இருக்கக்கூடிய மாநிலம். கரும்பு அப்படிங்கறது அதிகமா நீரை எடுத்துட்டு விளைவிக்கக்கூடிய ஒரு பயிர். கரும்பு அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய சர்க்கரை ஆலைகள், நிறைய சர்க்கரை ஆலைகள் இன்று லாபத்துல வந்து ஓட முடியாத நிலைமையில இருக்கு. இதுல டன் ஒன்றுக்கு நாங்க 215 ரூபாய் இதை வந்து சேர்த்திருக்கோம்னு சொன்னா கூட இன்றைக்கு லட்சக்கணக்கான விவசாயிகள் கரும்பு அறுவடை பண்ணி கொடுத்துட்டு பணத்தை வாங்க முடியாம மாசக்கணக்கா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வெறும் அறிவிப்புகள் மட்டுமே பலன் கொடுக்காது. இன்னைக்கு கரும்பு விவசாயி பொண்ணோட கல்யாணத்துக்கு, பையன் படிப்புக்கோ இல்ல பொண்ணோட படிப்புக்கோ கரும்பு வெட்டி விட்டுட்டு பணம் எப்ப வரும்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க தீர்வு எதுவும் சொல்லாம நாங்க உயர்த்தி கொடுத்துட்டோம்னு சொல்றது மூலமா கரும்பு விவசாயிகளுடைய நலன் வந்து எதுவும் வந்து மேம்பட போவதில்லை. இதே மாதிரி ரொம்ப முக்கியமா ஒவ்வொரு பகுதிக்கென்று பயிர்கள் இருக்கு. அவங்க திட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க, ஒரு கிராமம் ஒரு பயிர். இது எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்டேஷன் லெவல்ல இருக்கு? இதுக்கான விவசாயிகளுக்கு நாங்க வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்குவாங்க. நாங்க போன முறையும் பட்ஜெட்ல அறிவிச்சாங்களே, எத்தனை வாட்ஸ்அப் குழுக்களை உருவாக்குனாங்க, அதுக்கான ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்ல என்ன நடந்திருக்கு, அதை பத்தி எதுவும் இல்லை.